क्लच में प्ले नहीं है।
ஆ ஏதோ மாற்றம் வந்ததா?
இதில் மாட்டம் ஃபால்ட்டு தெரிஞ்சிச்சு, அங்கே போய் கம்ப்ளைண்ட் ஆட்டணும்.
நெருப்புல அந்த கீழே விழாத பாத்துக்கோ.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா இந்த ஃபில்டரா? யார் நான் ரிப்பேர் ஆக்கி வச்சுன்னுக்கிறேன். குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன் மக்களே. உடம்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டிருக்கு. இந்த வண்டிக்கு வேலை வந்து சொல்லியிருந்தேன், நேற்றே சொல்லியிருந்தேன் நைட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா லேப்டாப் போட்டு பார்க்கணும், வண்டி பிக்கப் இல்லை, வண்டி மூவிங் ஆக மாட்டேங்குது, ஃபுல் பெடல் கிளச்சு விட்டால் மட்டும்தான் மூவ் ஆகுது, ப்ளே ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சரி வா ஷெட்டுக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்தாச்சு. இப்போ போயிட்டு உள்ளே போயிட்டு ஷெட்டுக்கு போயிட்டு கிளச்சுக்கு என்ன சம்மந்தமாக என்ன கிளச்சுக்கு பிளேட்டு கிளேட்டு கைட்டு பார்க்குறாங்களா என்ன ஏன்னு தெரில, உள்ளே கூப்பிட்றாங்க. போயிட்டு என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இந்த லைட்டும் இந்த செக்குடு லைட்டும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது ஏபிஎஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எரிஞ்சால் பிரச்சனை இல்லை, இது ரெண்டு ஸ்டார்ட் பண்ணால் போயிடும். இதனால தான் இப்போ வேலையே கொண்டு போய் சொன்னேன், நேற்றே லேப்டாப் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே இங்கே பாருங்கள், இந்த ஆட் ப்ளூ வந்து ஃபுல்லுலேயே தான் இருக்குது, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதையும் பார்க்கணும். இன்றைக்கி இந்த வண்டி வேலையெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வடக்கு நண்பர் மெக்கானிக் சொல்லியிருக்கேன். हाँ, ये थोड़ा है ना, वो थोड़ा पेडल में रिलीज करेगा गाड़ी चलेगा। இந்த வேலை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேப்டாப் போட போகலாமா என்ன எதுன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க, பார்ப்போம். உள்ளே ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தாப்புல அடியில் அடியில் முடிச்சுட்டு இப்போ இங்கே பெடலாண்ட வந்திருக்காப்புல.
ये प्ले
ஆ இல்லை சொல்லிட்டேன். ஆனால் வந்து இது வந்து இந்த கிட்டு வந்து ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டரில் வந்து மாற்றணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெடல் வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வெளியே மூவ் ஆகும். அதனால் இது மாற்றினாங்க. நம்ம வடக்கு நண்பர்கிட்ட ஒரு என்ன ஒரு சொல்லனா சொல்லி புரிய வைக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் ஒரு சின்ன வேலை, பார்க்கட்டும். இங்கே பாருங்க, ஒரு பக்கம் இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லாம் பாருங்க, அங்கே பாரு, நாளைக்கு இன்னும் உப்பர் மாதிரியே உட்காந்துருக்கிறது பாருங்க. அம்மா வா தலைவருங்களா, கட் பண்ணிக்க மேலே. இங்கே பாருங்க வேலை போயிட்டுருக்கு தட தடலாம். மெக்கானிக்கு என்ன சொல்கிறாரு, கிளச்சு பிளேட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, அதை வந்து நான் மேலே வந்து செட் பண்ணி விட்றேன் அப்படின்றாப்புல. இந்த கிட்டில் தான் ஏதோ வேலை இருக்கான்.
क्लिच में प्ले नहीं है,
ஆ பிளே நையே நையே हाँ
प्ले नहीं है। इसको सेट करेंगे प्ले तब सही से मालूम हो पाएगा क्लिच प्लेट अच्छा है कि खराब है।
हाँ ठीक
ठीक है, इसको सेट करने के बाद में तब ही का नाम तुम्हारा इसको सही कर पाए।
ठीक वो निकलने से नीचे हाँ सेट करेगा फिट करेगा।
ठीक है, हाँ, निक, निक, बाहर निकालने से तब सेट करेंगे इसको, फिर वापस फिर फिट करेंगे।
ठीक हाँ
ठीक,
மக்களே, இந்த இந்த டிஸ் செட்டு, அதான் கிளச்சு செட்டை அப்படியே கழட்டி கீழே வச்சு இதில் வந்து ப்ளே வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டிடலாம் அப்படின்றாப்புல. சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு இருக்கிற வேலையை எதனா முடிப்போம். முடித்ததுக்கப்புறம் வண்டிக்கு மாற்றம் தெரியுதான்னு பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் பெடலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே இருக்கும். இந்த இப்போ பாருங்கள், இது வந்து பிரேக் பெடலா, பிரேக் பெடலில் ப்ளே இருக்கும் பாருங்க, இருக்கா? இதில் வந்து சுத்தமாக இருக்காது, ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி பெடல் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி இந்த முனையில தான் வண்டி மூவிங் ஆகுமே தவிர, ஆனால் பெடல் ஃபுல்லாக கீழே வரைக்கும் போயிட்டு வரும், ஆனால் வண்டி மூவ் ஆகாது. இந்த கிட்டு மாற்றினாங்க, மாற்றினதுலேருந்து கொஞ்சம் தொல்லை கொடுத்துன்னு தான் இருக்குது. இது மறுபடியும் கைட்டி கீழே வச்சு செட் பண்ணுறேன்னு இருக்காப்புல. பார்ப்போம் நம்ம வடக்கு நண்பர் எப்படி செய்கிறாருன்னு. முதல்ல ஓசை கழட்டி அதுலேருந்து ஆயில் வெளியே எடுக்க போகிறாங்க போல். உள்ளேருந்து ஆயில் எடுத்தாச்சு வெளியே. भैया वो दस नंबर डालेगा, वो पैड निकला सर, वो ऊपर वाला।
ये
हाँ नहीं नहीं वो पिच हाँ वो पैड वो ऊपर वाला बोल्ट है ना दस नंबर में।
ये
हाँ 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 वो ब्लैक कलर पैड पैड ये भैया ये निकल ऐसे फ्री हो गया, लूज करेगा।
ये।
நம்மளுக்கு தெரிஞ்ச ஹிந்தி அவ்வளோதான். இதை கைட்டுனா கொஞ்சம் கரெக்டாக வேலை ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக வருது, கொஞ்ச நேரம் டைட் ஆகுது.
ஒரு இது கட்டினேன், சரி அப்படியே எடுத்துக்கலான்ட்டாப்ல. உள்ளாரே வச்சு பார்க்குறாரு. பையா தோடா ஒப்பர். இது அப்படியே நம்ம டைட் வச்சாயிருமா இல்லையே, இதை மாற்றணும். பெடலை அப்படியே வச்சு செட் பண்ணியிருக்காரு. ஆ லைட்டாக ப்ளே இருக்குது. இது ஆயில் ஊற்றி யார் எடுத்து பார்ப்போம். மூவ் பண்ணி பார்ப்பறாங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். செக் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். கடல்ல பிளே இருக்கு. ஓ ஸ்மைல் வாலானா சிரிப்பு, ஆ ஸ்மல்.
तेरे वाला नहीं बोल रहा हूँ मैं।
ஓகே, இந்த வேலை முடிஞ்சது. கிளச்சுக்கு பிளே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இதுக்கும் இதுக்கும் போயிட்டு லேப்டாப் வேலையை போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். அப்படியே இதை ஓட்டி மெயின் ரோட்ல ஓட்டி பார்த்தனா கூட தெரியும். மெயின் ரோட்ல ஓட்டி பார்த்தா தெரியும் மக்களே வண்டி எப்படி போகுது. நான் இருந்தாலும் எம்டி வண்டிக்கு தெரியாது, லோடு வச்சு பார்த்தா தான் தெரியும். ஒன்றும் பெருசா மாற்றம் தெரியல, எம்டிக்கு தெரியாதான். இருந்தாலும் கிளச்சுக்கு பிளே மட்டும் கொஞ்சம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிருக்கு. ஆனா லோடு ஏத்துனா தான் இதோட முழு நிலவரம் தெரியும்.
சரி, போயிட்டு லேப்டாப் போட்டு பார்க்க போகிறோம்ல, அப்படியே இதில் வேறு எதனா அந்த பிக்கப் இஷ்யூக்கு எதனா காட்டுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன சொல்கிறாங்கன்னா எதுன்னு கேட்டு என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம டிரான்ஸ்போர்ட்லேயே சொல்லுவோம். ஆனால் அவங்கக்கிட்ட கேட்க சொல்லாத எதையும் பண்ண முடியாது. நம்மளா செலவு எவ்வளோ ஆகும்னு பார்ப்பாங்கல்ல. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மிச்சூர் சத்துவா போகிற ரோட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் போய் தான் பார்க்கணும். பிசிடி யார்டுக்கு பக்கத்தில் தான் சொன்னாங்க. அநேகமாக அது ஒரு இதுவா இதுவாக தான் இருக்கணும். உள்ளே போய் பார்ப்போம். யார்டுக்கு பக்கத்து காம்பவுண்டுன்னு தான் சொன்னாங்க. இங்கிட்ட தான் வண்டியெல்லாம் நிற்கிது. நான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன். யார் பண்ணுறாங்கன்னு தெரியலையே. உள்ளே போய் பார்ப்போம். இந்த அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். அண்ணா குமரேசன் சொல்லியிருந்தாரா? எங்கேயோ வெளியே போயிருக்காங்களாம். நான் வண்டி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளூ வந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை, ஃபுல்லுலேயே தான் இருக்குது. அதே மாதிரியே வண்டி வந்து சுத்தமாக பிக்கப் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி லேக் ஆகி ஒரு லப்பர் பேண்டை இழுத்து இழுத்து விட்டா எப்படி போகும் அந்த மாதிரி லேக் ஆகி போகுது. செக்குடு லைட்டும் மால் ஃபங்க்ஷன் லைட் மாதிரி எரியுது ரெண்டு லைட்டும்.
ஹில்ஸில் எப்படி போகுது வண்டி?
சுத்தமாக பிக்கப் இல்லைண்ணா, புலம்பிக்கிட்டே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ம்.
நிறையா பேர் கமெண்ட்லேயே அதான் சொல்கிறேன், வண்டியை புலம்பாத ஓட்டுங்க ப்ரோ. போச்சு நல்லா போச்சுன்னா நான் ஏன் புலம்ப போகிறேன்.
அதுதான்.
சாவி ஆன் பண்ணுவா?
ம், சாப்பிடு.
லேப்டாப்லேருந்து எல்லாம் டேபுக்கு மாறிட்டிங்களா?
டேப் இப்போது லேப்டாப்லாம் அந்த அளவு இல்லை, எல்லாமே டேப்லேயே வந்துடுச்சு.
டேப்லேயே வந்துருச்சு. உங்கள் பேர் என்ன?
சரவணன்.
சரவணன். இது ஏற்கனவே அபி மோட்டார் அந்த எல்லாருமே அங்கே தானே இருந்தீங்க?
அபி மோட்டார்ஸ் தான் நல்லா இருக்கும். எல்லாமே வெளியே இந்திக்காரங்க மட்டும் ஒரு மூணு பேர் தான் வெளியே வந்தோம்.
இப்போ எல்லாம் இங்கே இதுவாக வச்சிட்டிங்களா?
இதெல்லாம் ம்
இது இப்போ பேர்னா இது க shed Vijay Motors.
V J Motors.
Right.
V J Motors a multi brand commercial vehicle service centre.
Ah
Multi Tata ன்னு இல்லை, எல்லாம்
ஓ லைலாண்டு எல்லாம் பாரத் பென்ஸு எல்லாம்.
எல்லாமே ஐலாண்டு பார் பாரத் பஸ்லாம் நிறைய வண்டி வேலை பார்த்துருக்கோம்.
ஆ ஆ என்ன காட்டுதா?
கரெக்டாக.
எதுவும் மாற்றம் வந்ததா?
இதில் மாட்டம் ஃபால்ட்டு தெரிஞ்சிச்சு, அங்கே போய் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணோம்.
ஓகே. கவர் பண்ணி ஸ்கில்டன் மறைக்குதா?
ம்
இது அந்த மேலே இருக்கிற கிட்டு ப்ராப்ளமாண்ணா?
ம் ஆ உள்ள சால் நைட்டு சால் நைட்டு ஒன்று
கிட்ட ம் ம் கட் ஆஃப் வால்வு.
ஏர் ரெஸ்டன்
அது பின்னாடி அந்த இதை வந்து கட் பண்ணி எடுக்கணும் போல இருக்குது. அப்படின்னா தான் போட முடியும். வேலை பார்க்க முடியல. எங்கே இங்கே கொண்டு வந்து விட்டு லைட்டாக கட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு அண்ணன் நம்ம வீடியோவும் பார்ப்பாராம் சொன்னார், பரவாயில்ல கொஞ்சம் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த இடத்துல இப்போ வேலை பார்க்கணும். இதை கட் பண்ணணுமா? கட் பண்ணாதான் இந்த பாருங்க, இதுக்கு மேலே வந்து பின்னாடி வேலை பார்க்கணும். இது பக்கம் சேனலும் வேறு போகுதா, அதனால் எதுவும் பண்ண முடியாது. இது என்ன வெல்டிங்கா இல்லை வச்சு கட் பண்ண வச்சு தான் கட் பண்ணணுமா?
வெல்டிங் அவர்
இதை வச்சு தான் இப்போ கட் பண்ண போகிறாங்க கேஸ் வெல்டிங்.
நெருப்பு அந்த கீழே உள்ளாத பார்த்துக்கோ.
இல்லை
லாஸ்ட் திரும்பி எடுத்துட்டு மாட்டியா?
எத்துருங்க.
அதெல்லாம் புதுசாக பார்த்தா
கையில்
கையில் போய் தூடா.
சுபாஷ்
ராட்சது கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ள அந்த இது சொருகி பார்த்து அது துண்டை கட் பண்ணி தட்டணும். எதுக்கு
ஓப்பன் பண்ணதே ஒரு பெருசு கூட.
மல்டிமீட்டர் பொண்ணு வாங்கிட்டு நம்ம
ஏய் நான் எடுத்துக்க போகிறேன். அது அந்த கம்பெனி என்ன சொல்கிறேன், நல்லாவே இருக்காது.
சாப்பிட்டோம்.
அப்படி இப்படின்ட்டு போயிடும்.
யார் இல்லாமல் வரும் அதில்?
ஆ சுத்தமாக இருக்கு. வேற மக்களே, தண்ணி போய் துரு பிடிச்ச மாதிரியே இருக்குது பாருங்க. இதெல்லாம் எங்கேருந்து ஃபில்ட்ரு பண்ணி அனுப்புவோம். இது யார் ஃபில்ட்ருன்னு நினைக்கிறானா. அடுத்து இந்த இதை கழட்டுவாங்க, இது ஒரு ஃபில்ட்ரு போல். இதெல்லாம் இந்த வண்டி வாங்கினதுலேருந்தே கை வைக்காத்து எல்லாம் கழட்டி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சு முடிச்சுட்டு வந்து பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி சாப்பிட்டு வர. இந்த கிட்டு வந்து ப்ராப்ளமா மக்களே, இந்த கிட்டு இதை வந்து வெளியே எடுக்க முடியல. மேலே சேனல் போதா, சேனல்ல இடிக்குது. எடுக்கணும்னா அப்படியே இந்த செட்டாக டேங்கோட கட்டி கீழே எடுத்து வச்சு தான் அதை வந்து மாற்றணுமா.
மேலே தூக்கணும், மேலே அடிக்கிறான்.
கீழே அமுக்குன மாதிரி வெளியே எடுத்து பார்க்கணும்.
எதுக்குன்னா இருக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த பிளான் பண்ணேன், ஆள் இல்லை, அதை விட்டு போய் உள்ள ஃபில்டர் வரும், அதை பார்த்து எடுங்க எடுங்க பார்க்கலாம். ஆஹா, இதுக்கப்புறம் எங்க மாற்ற போறாங்க?
என்னத
மாற்றலாம்.
ஃபில்ட்ரு தானே, அதை மாற்றி விடணும்.
இதுக்கப்புறம் எங்க அதெல்லாம் கைட்டு மாற்ற போறீங்க? வாய்ப்பே கிடையாது.
எப்படி எப்படியோ ஐடியா பண்ணி மேலே இந்த கிட்ட கட்டி ஆயிடுச்சு மக்களே. இது வரைக்கும் தான் அதுக்கு வந்து ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு அப்புறம் மேலே நாப் இருக்குது. என்ன மட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா இந்த ஃபில்டரா? வண்டியே யாரும் வாங்காதீங்க, எவ்வளோ காசு.
பிஎஸ் சிக்ஸ்லாம் எங்கேயோ போயிட்டு.
அது இதோட ஜாஸ்தி. நான் வேற டப்பாவா?
ஒன்று ஒன்று ரிப்பேர் ஆகி இது மாதிரி செலவு பண்ண வைக்கிறியா?
யார் நான் ரிப்பேர் ஆக்கி வச்சுன்னுக்குறேன்.
ஒரு லட்சம் ரூபா அது.
ஒரு லட்சம்.
ஆமாம்,
ஒரு லட்சம் பேரு.
புதுசு ஒரு லட்சம் போ.
ஆ
ஒன்று வாங்கி தான் ஸ்பேர் ஆகணும் அதை.
சரி விடு, ரெண்டு செட்டு டயர் கட்டி வித்துட்றேன் போகும்போது, கொஞ்சம் காசு விட்டுறேன்.
அது Video எடுத்து போட்டு விட்டுரு.
Video எடுத்து போட்டு விட்டுட்டோம்.
வேற ஒரு கிட்டு சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கிறது.
ஏய்,
அதான் அதுதான் நினைக்கிறேன்.
நமக்கு தெரிஞ்சதே கேட்டால் சொல்லணும்.
வா, அதெல்லாம் வாட்ஸ்அப் ஹெவி ரேட்டு. இங்கே ஒர்க்கு முடிஞ்சது, நெக்ஸ்ட் ஒர்க் இங்கே. இப்போ போட்டு இதில் கிளியர் காட்டிச்சுன்னா பிரச்சனை இல்லையாண்ணா?
பிரச்சனை இல்லை.
போயிடுச்சு. கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சிச்சண்ணா?
கம்ப்ளீட்.
Thanks. வண்டியோட ஒர்க் முடிஞ்சிச்சு மக்களே. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கிட்டே வேற மாற்றிருக்கு. இது நம்ம கிட்டு தான், வேற சர்வீஸ் பண்ணி மா வேற வண்டியில இருந்தது போட்டிருக்காங்க. இந்த ஃபில்ட்ரு இதை பாருங்க போடுற இது அந்த ஃபில்ட்ரு, இது ஒரு ஃபில்ட்ரு, அது ஒரு ஃபில்ட்ரு, மூணு ஃபில்ட்ரு. அப்புறம் இந்த ஹெவி லைட்டுக்கு சுவிட்சு, இது கம்ப்ளைண்ட் காட்டிச்சான், ஆனால் இதையும் மாற்றி விட்டாங்க. சரி பார்ப்போம், ஏன்னா மாற்றம் தெரியுதான்.
வண்டி வேலை முடிஞ்சது. அந்த கிட்டு எடுத்து வச்சுட்டுனா ஆ எடுத்து வச்சிட்டேன். வேலை முடிஞ்சது மக்களே, கிளம்பலாமா? லைட்டு வேலையை கிளியர் பண்ணியாச்சு, ஆட் ப்ளூ செக்ஷனையும் கிளியர் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா அந்த ஹெவி லோவுக்கும் சுவிட்சு மாற்றி இருக்கு. இதுக்கு மேலே ஓட்டி தான் பார்க்கணும். எம்டியில் ஓட்டினா தெரியாது, லோடு ஓட்டினா தான் தெரியும். ஏன்னா மாற்றம் தெரியுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த Video ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே வண்டி வேலை மட்டும்தான் இருக்கும். முதல்ல நம்ம ஷெட்டில் வச்சு கிளச்சு பிளே பிளேட் எப்படி இருக்கு, அப்புறம் கிளச்சு பூஸ்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுது. இப்போ லேப்டாப் ஒர்க்கு, அப்புறம் அதோட அந்த ஆட் ப்ளூ ஒர்க்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. என்ன ஆகுது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் மக்களே. போக போக நான் கண்டினியூ பண்ணுறேன். வேலை பார்த்தது எப்படி இருக்குன்னு தெரியணும்ல. இப்போ இங்கேருந்து ஷெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம். அந்த அஞ்சு கிலோமீட்டர் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். எம்டி பார்த்தீங்கன்னா நல்லா தான் போகுது. இப்போ பாருங்க, அந்த ஏபிஎஸ் லைட் மட்டும்தான் எரியும், வேற எதுவும் எரியாது. ஷெட்டுக்கு வந்து வண்டியை வாட்டர் பாய் வாட்டர் வாஷ் பண்ணுற இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு மக்களே. இந்த கன்று எடுத்து உள்ள கொஞ்சம் வாட்டர் வாஷை போடுவோம். தண்ணி இருக்கா? லைட்டாக திறந்து விடு. வா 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 வா, வெளியே வா. இதை வேற இழுத்து நம்ம வடக்கு நண்பர் இந்த மாரி தான் ஓசை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கண்ணை உடச்சி விட்டாப்புல ஒரு டைமு. அதை நடக்காத பார்த்துக்கணும், இல்லைன்னா நம்மளை தான் கத்துவாங்க. இதுதான் இதுக்கான சுவிட்சு.
பார்ப்போம், அழுத்தி பார்த்தா வேலை செய்யுதான். ஆ ஓகே. ஆனால் என்ன ஒன்று, இது ரொம்ப பயங்கரமான உப்பு தண்ணி. இதில் அடித்தனாலே ஒரு மாதிரி ஆகிடும். ஐயோ, இது வேற அங்கங்கே மேலே மேலே சைட்லலாம் அடிக்குது மக்களே. ஓகே, நான் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீனாக முடிச்சாச்சு மக்களே. முடிஞ்ச அளவுக்கு வண்டியை சுத்தமாக பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு நம்மளும் குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா எதுன்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன லோடு சொல்கிறாங்கன்னா எதுன்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.